நீ கட்டுப்படுறியா இல்லையான்னு கூட சந்தேகம் இருக்கலாம். இப்போ எல்லாம் நம்புறியா? நம்புறா எல்லாம் கைதட்டு நல்லா இருப்பா, அவ்வளோ. சாமி இல்லாமல் நம்ம கிடையாது. நல்ல வேளை இளவட்ட பையன் எவனும் ஆடலை. அப்படி ஆடிருந்தானா நாளே தவளை சீனை பொத்துட்டு போயிருப்பேன். வர வர சாமி அழைக்கிறது எனக்கு ஈராக்கு போகிற மாதிரியே இருக்கு. அன்னைக்கு ஒரு ஆள் மூணு மணி நேரம் ஆடிட்டு யாரா வந்ததுன்றே நான் பூச்சி வேறேன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டேன். நான் ஆதார் அட்டையை பதியினேன். பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலே என் உடன் பிறப்புகளே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் என்றைக்கும் சலிக்காம வீரத்தமிழனா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்களை பூரா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன் உங்களை. கட்டின புருஷனுக்கு இட்லி இருக்கோ இல்லையோ, பெத்த பிள்ளைக்கு சோறு இருக்கோ இல்லையோ, நீ ஃபுல்லாக தின்று விட்டு சீரியல் பார்க்கக்கூடிய தாய்மாரில் சொல்கிறேன், சீரியலை பாருங்க தாய். மாதம் மாதம் ஒன்றரை லட்சம் ஏற்றி விட்றாங்களாம். புருஷனை போட்டு நாலு பேர் அடிக்கிறாங்க. ஒரு பொம்பளை உன் புருஷனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க வாடின்னு சொல்லுது. விளம்பரம் போடட்ட முடியும். அது வரைக்கும் அவனை அடிக்க சொல்லு. வெதர் வந்து கீழே அடைக்கேன். நான் என்ன சொல்லுவேன்? பெண்களை பூரா அன்னை தெரசாவை நினைத்து எம்கேஆர் வணங்குறேன். எங்கள் ஆத்தாக்கெல்லாம் இந்த கை தட்டாதுகளை இதுக்குத்தானே தண்ணியை போட்டு புழக்கிறாங்க. கை தட்டுத்தான் ஆம்பளை ஆளெல்லாம் லேஜாக நினைக்காத. நீங்களாவது நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சேலை, ஒரு ஜாக்கெட்டு, பாவாடையை மாற்றிக்கிட்டு. ஆனால் தீபாவளிக்கு எடுத்த அன்னைக்கு எடுத்த சட்டி தாண்டா இன்னும் கண்ணு கண்ணா அயரங்கானு பண்ண ஓட்டை மாதிரி இருக்குது. அதை போட்டு தெரியும். அவன் டெய்லி மாற்றுறது கணேஷ் கோயில தான். உருண்டே உருண்டையை உருட்டி உருட்டி பூ. ஆ அதுலையும் சில பேர் கண்டுபிடிச்சான் பாரு. இந்த கணேஷ் கோயிலை வச்சா மாவு மாமா வருதுன்னு பூலிப்பூ தலானி மாதிரி தச்சு வச்சுட்டேன். அதுலேயும் நம்ம ஆள் வைக்கிற இடம் வேறு வேறு மாதிரி. இங்கே பொத்துருச்சுன்னா இங்கே வைப்பேன், இங்கே ஒரு மாதிரியாக பொத்துருச்சுன்னா இங்கே வைப்பேன், மூக்குல வைப்பேன். இன்னும் என்னைக்கு கபட்டில் வெதரில் வைக்க போகிறாங்க தெரியும். இவன் வச்சிருப்பேன் போலடா, சிரிக்கிறானடா. இளைய சமுதாயமே, என் தம்பிகளே, எங்கள் அன்னைங்களே, குடிக்க வேணாம் யாருமே. நீங்கள் எல்லாரும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். அப்போ உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், தண்ணி அடிக்காதீங்க. அப்படியே பெண்களை சொல்கிறேன், புருஷன் தண்ணியை போட்டு வந்தால் நீ கவலைப்படாத, நீ ஒரு ஆப்பை சாப்பிட்டு உக்காந்துரு. வீட்டுக்காரர் வந்து என்னடி உங்கள் அம்மாண்டா, நீ என்னடா கோத்தாண்டு, பிள்ளைய உரம் ஆத்தா அப்பன்னு இங்கிட்டு மணி துள்ளி மண்ணி துள்ளி மண்ணி சங்கமம் ஆடிக்கிட்டே இருக்கு. ஆனால் ஆண்களை விட சேமிப்பில் சிறந்தவர்கள் பெண்களே, பெண்களே, பெண்கள். உடனே கைதட்டுவிய, லோனு வாங்கி வச்சோம் என்ன மேட்டை கட்டிடுவியோ?
ஆ லோன் வாங்கி வச்சு போடுற. ஆம்பளை நூறுரூவா விரட்ட முடியாது, பொம்பளை ஆளுங்க சைஸாக பேசி போகிறோம் அதிகாரிகிட்ட. வாங்க சார், என்ன கம்பெனி? நான் லோன் ஆஃபீஸர் மேடம். அப்படியா, எத்தனை லட்சம் கொடுப்பியா? அஞ்சு லட்சம் கொடுப்பான். அஞ்சு லட்சம் கொடுத்தா கட்டிடுவீங்களா? என் தாலி எறிய நான் கட்டிடுவேன். மறு வாரம் வருவேன் லோனுக்காரன், போய் சீமக்கல் போய் படுத்துக்கிறோம். அவன் மயன்ட்ட சொல்லிவிடு, அம்மாவுக்கு வயிற்றால ஓதுன்னு சொல்லிவிடு அவன்கிட்ட. அவன் சுதாரிச்சிட்டான், எனக்கு மூணு மாசமாக வந்து லூஸ் மோஷன், அவன் கட்டில் போட்டு படுத்துக்கிறேன். கடன் வாங்குவது பெருசு கிடையாது. கடன் இல்லாத மனிதனும் நோய் இல்லாத மனிதன் தான் இந்த உலகத்திலே புனிதமான மனிதனாவான். ரெண்டு இருக்கக்கூடாது, பெருமைக்கு மாவடிக்க கூடாது. அஞ்சு வாரு பூரா கடனில் தான் லோன் போட்டிருக்கேன். அந்த மண்டை வீங்கும் போதே தெரியும் என்ன அதிசய பூலாக்கா சிரிக்கிற, என்ன சிரிப்புது, கே கேன்னு லக்காங்கோலி இறதுன்ற மாதிரி. லோன் வாங்கியிருக்கியா? ஆ, வீட்டுக்காரம்மா வாங்கியிருக்கா? அம்மா வாங்கியிருக்கா? விதி. அதை பெருமையாக சொல்கிறேன் பாரு, எங்கள் அம்மா வாங்கியிருக்கு அப்படின்னு. அது எதை வச்ச கட்டம்? இருக்கிறத வச்சு நீ வாழ்ந்துக்கிட்டீன்னா நாலு பேரை போல ஒரு ஊரில் நீ தலை நிமிர்ந்து நடக்கலாம். ஆனால் தினசரி தண்ணி அடிச்சுக்கிட்டு கடைம்பட்டு வீட்லேயே வேலைக்கு போகாமல் இருந்தீன்னா உன் வீடு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமாயிரும். இதெல்லாம் புரிஞ்சாலுதான் கை தட்டுவேன். பூரா ஆந்திராவா தமிழ்நாடா? என் தம்பி எங்கள் அன்னைங்க தானே கைதட்டலாம். அதுலேயே நீங்கள் பொண்டாட்டிக்கு உங்கள் பொண்டாட்டி உங்கள் பிள்ளை முத்தம் கொடுங்க வேணான்னு சொல்லலை. கணேஷ் கோயில போட்டுக்கிட்டுலாம் முத்தம் கொடுக்காதியாப்பா. வாயில் வச்சுக்கிட்டு முன்னாடி இப்படி போகிறேன் பொண்டாட்டிக்கிட்ட. பொண்டாட்டி சொல்லுது, என்ன சிறுநாய் பீவாடை வருது அப்படிலாம். ஒருத்தன் முதல்ல கொடுத்துருக்கேன், அவன் பொண்டாட்டி வெட்டி வெட்டி இழுத்து கட்டு வீட்டில் நெளிஞ்சு. ஏன்னா புருஷனுக்கு மரியாதை கொடுத்தது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி. புருஷன் வருவார், பொண்டாட்டி நிற்கும். ஏய் பான்மதி, என்ன கருவாடை பொறிச்சு கஞ்சி ஊத்துடி. சரி வாங்க சலுப்புடுங்க அப்படித்தேன். இப்போ சொல்லவே முடியாது. ஏய் புளியதர கண்டு, ஏய் இருக்கிற தண்டு போடா முண்டை. ஏய் என்னடி கோத்தா, ஏய் கிளம்பிட்டாடா அம்மா. சரி சரி இருக்கிற சூமிட்டு படுக்கிறேன்னு. ஏன்னா மரியாதை என்பது என்ன? கணவனுக்கு மரியாதை கொடுக்காட்டாலும் பெண்களை சொல்றேன், மாமனார் மாமியாருக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். மாமனார் மாமியார்னா யாரு? உங்க வீட்டு எதிரியா? க உங்க பெத்ததாயதுக்கு அப்புறம் அப்புறம் ஒரு தாய் தகப்ப யாருன்னா உங்க மாமியா மாமனார் தான்.
எல்லாரும் இன்னைக்கு சொல்றேன், நீங்க எவ்வளவு தூரத்துக்கு சம்பாதிங்க, எவ்வளோ கோவக்காரனா இருங்க, நீ என்ன வேணா சேட்டை பண்ணு, பெற்ற தாய் தகப்பனை மட்டும் கஞ்சிக்கு அலைய விட்டுறாதே ஐயா. இந்த உலகத்தில் சாமினா தாய் தகப்பன்தான். அப்படி எல்லாருமே இருந்துட்டா இந்த தமிழகத்திலே நிறைய ஆதரவற்ற இல்லங்கள் வர தேவையில்லை என்று சொல்லுகிறேன். எம்கே கைதட்டினால பூரா அம்மா அப்பா சொல்ல கேட்டுட்டு தான் போவேன். தானே எனக்கு எரிச்சலாக வர்றது. நானே அப்படித்தான் இருந்தேன். எங்கள் அப்பா என்னை கூப்பிடுவார், டே ராதான்னு, என்ன அந்த வேலையை பாரு, உனக்கு வேலை வேலை மஜூர் இல்லை. எப்படி சொன்னவன் இப்போத்தான் அந்த அருமையெல்லாம் தெரியுது. பட்டு தெரிஞ்சின வந்தேன் அந்த கோமாளி எம்கே. அதுக்காக நான் பெருமை மஜிரா, நான் நல்லவன் யோக்கியன்னு சொல்லல. இந்த கிளம்பிட்டால இந்நேரத்தில் செல்ல தூக்கிட்டு போகிறேன்னா கப்ளிங்க்கு தான் போவேன். வேறு இந்நேரத்தில் என்ன அயல் நாட்டு அதிபர் ஒபாமாவா பேசுவார்? வீதி காட்டு வழி போகிறேன். பெரும்புடுகு முத்திரையா முத்தரையர் எங்கள் வம்சத்தை பாட்டை பாடிவிட்டு ஹலோ காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, பெரும்பிடுகு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, ஆமா முத்தரையர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, பெரும்பிடுகு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, ஆமா முத்தரையர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா பெரும்பிடுகு வம்சம் ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா பெரும்பிடுகு வம்சம் ஐயா.
வீரமுள்ள ஜாதி ஐயா பெரும்பிடுகு வம்சம் ஐயா, அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா
அந்த அத்தி மர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. பெரும்பிடுகு பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நம்ம பெரும்பிடுகு பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுர வம்சம் ஐயா,
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் குல வம்சம் ஐயா.
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுரகுல வம்சம் ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா,
தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா.
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு முள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. பெரும்பிடுக பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, அம்பலகாரு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, வளையனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. கிராம உதவியாளர் எக்கோ குறை சாமி. ஆ வேணாம், தூக்க வரிச்சல மாடு கீடு அத்துட்டு போயிடும். கிராம நிர்வாக அதிகாரி பேர் என்ன ஐயா? பேர் தனபால் ஐயா. வாங்க, மண்ணு ஓட்டலாமா? எம்சாண்ட சொன்னேன், காணா ஆஃபீஸில் இருக்கா? வாங்கப்போ வாங்கப்போ. நல்லா இருக்கு. நல்லா ஒரு ஐநூறுரூவா இருக்குமா? எங்கள் சித்தப்பா தான், வேற யார்? சரி சித்தப்பா. எப்பா இப்போ எப்படி இருக்கு ஊர் நிலவரம்? கலவரமாக தான் இருக்குன்ட்டார். இந்த மண்ணு ஓட்டும் போது சில பேர் பட்ட வாடு. ஒருத்தன் அப்படித்தான் எங்கள் ஊர் பக்கம் மாட்டிக்கிட்டேன். டிராக்டரில் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டிலே ஓட்டிகிட்டு போய் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. சரி இதை பிடிச்சி போயிடும்னு போயிருக்கேன். அது போலீஸ் வேணும். கடைசியில் மண்ணை அங்கனே கொட்டி விட்டு இவன் தலையில் மண்ணை வாரி தூக்கிட்டு போனேன். இப்போ பிறத்து வண்டியெல்லாம் போயிருக்கல மெட்ராஸுக்கெல்லாம், அந்த பிறத்து வண்டியில் படுத்துக்கிட்டே போகலாம்டா. அதில் இப்போ ஒரு பஸ்ஸுக்காரன் விவரமாக மற்ற வண்டியில் கக்கூசு இல்லைன்னு அவன் கக்கூசு பின்னாடி வச்சுருந்துருக்கேன். அதில் ஒரு ஆள் நல்ல ஒல்லியான ஆள் போய் வெளியே இருந்தவன். அந்த நேரம் வேகத்தடை மட்டாரம் தூக்கி போட்டுருக்கு, முட்டி விட்டையோடு வெளியே போய் விழுந்துட்டேன். இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சொல்லி பார்த்தேன், சிரிக்கிற மாதிரி தான் இருக்குண்ணா. மைசெட்டு உண்மையிலே சூப்பர் தம்பி. இப்படி முப்பது பேர் வேலைக்கு வச்சிருக்கியே, எப்படி சம்பளம் கட்டுப்படியாகும்? ஓ, வேடிக்கை பார்த்த வந்தாங்களா எங்கள் அண்ணன் தம்பிகளா? அதே மாதிரி பெண்கள் ஆத்தா தைப்பொங்கல் வந்துச்சுன்னா மண்பானையில் பொங்க கிண்டுத்தான், அதான் சுவீட்டாக இருக்கும். அதுங்க நினைக்கிது அது என்னைக்கு வேகிறது. பொங்க முடிஞ்சு போய் மாட்டு பொங்க வந்துடும் மாடா. மொதல் நாள் விசிலில் வை, விசிலை வச்சு மூணு விசிலில் இறக்குறதுக்கு பதிலாக நீ அடுப்புக்கு போயிரு. நாலு விசில் ஆகி களியாக கிண்டி நக்கிட்டு தெரியட்டும். ஆவி.